ரசம்.
சொன்னதுனால நீ காப்பி பண்ணி சொல்ற.
நீ சாம்பார் தானே வைப்பேன்னு சொன்ன, நான் ரசம்னு சொன்னேன்.
ம் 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 ம். சரி, ஓகே விடு. சாம்பார் நல்லா தான் வைப்பேன், ரசமும் நல்லா தான் வைப்பேன், அப்புறம் கருவாட்டு குழம்பு நல்லா வைப்பேன், சுடு தண்ணி இன்னும் நல்லா வைப்பேன். அப்புறம் வந்து டீ நல்லா போடுவேன்.
பச்சை தண்ணியை கொதிக்க வைக்க தெரியும்.
ஐயோ, இது என்ன சாரு, நீங்கள் சொல்கிறதெல்லாம் நம்பவே முடியல நிஜமாலுமே. எஸ்கே கிண்டல் பண்ணுறீங்கல்ல, அதெல்லாம் உண்மை இல்லை எஸ்கே. நான் நல்லா தான் சமைப்பேன். சும்மா சாருக்காக அப்படி சொன்னேன், அதெல்லாம் உண்மை இல்லை, நல்லா தான் சமைப்பேன். சிக்கன் செட்டிநாடு சிக்கன் சூப்பராக செய்வேன். சிக்கன் ரெசிபி எல்லாமே நல்லாவே செய்வேன். பிரியாணி கூட சூப்பராக செய்வேன். Thank you S K, thank you. நிஜமா நிஜமா சாரு. ஓ, நீங்கள் சொன்ன நிஜமாவா நான் சொன்ன நிஜமாவா? ஓ, இருக்கிறதுக்கு என்ன பண்ணுறது? பிரபு மொக்கையா சொல்லவா ஷார்ப்பாக சொல்லவா? நான் ஓ நீங்கள் சரி சரி, நம்பிட்டேன் நம்பிட்டேன். சரி பிரபு, ஃபஸ்ட்டு வந்து நான் மொக்கையாக சொல்கிறேன். போர் அடித்தா திருப்பி நம்ம அடிச்சிடணும், அது மொக்கை. ஷார்ப்பாக சொன்னோன்னா நம்மள நம்ம ரொம்ப பிஸியாக வச்சுக்கிட்டா போரே அடிக்காது. அதுதான் எப்படி அப்படின்னு நீங்கள் கேட்டிங்கன்னா, உங்களால் இன்னைக்கு ஒன்றுமே முடியாதுன்னு நிற்குவீங்க பாருங்கள், அப்படி நிற்கக்கூடாது. ஊரில் இருக்கிற பிரச்சனையெல்லாம் சேர்த்து நீங்கள் வச்சுக்கணும். அக்கம் பக்கம் சேர்த்து வேலை நீங்கள் பார்க்கணும். அப்புறம் எங்கே இருக்குது டைமு? எல்லாம் காலியாக தானே இருக்கும். எங்கே ஜாலி இருக்குது? பூரா காலியாக தானே இருக்குது அப்படின்னு காலியாகிடும். அப்போ போர் அடிக்காதில்ல? எப்படி நம்ம ரைம் சொல்லுங்க. செவத்துலலாம் முட்டக்கூடாது, செவருக்கு வலிக்குமா இல்லையா? இது கூட தெரியாதா சாரு? அப்படியே எஸ்கே, தேங்க்யூங்க, மிக்க நன்றி. இப்போ சொல்லி முடித்தார், அடுத்து நீங்கள். ஓ சந்தோஷ், எங்கே தான் போகிறப்ப? அடிக்கடி போகிற வர போகிற வர ஆளே பார்க்க முடியல. எங்கே போன? பிரியா ஏன் வரல? பிரியா உங்ககிட்டயும் பேசலையா சந்தோஷ்? பிரியா நான் எல்லாத்தையுமே சண்டை போட்டாங்களா? என்ன கோவம்? ஐயோ, எனக்கு இப்பயே தூக்கம் சொக்குதே. ஏமா இந்திராணி
எனக்கும் அப்படிதான்.
இன்னைக்கு சீக்கிரம் இப்போ கடையை சாத்திரி தூங்கிடலாமா?
பப்ளிக் பப்ளிக் என்ன காரணம்? பப்ளிக் பப்ளிக் அதான் எல்லாரும் காரணம். என் அழகின் ரகசியமே வந்து ரகசியம்தாங்க. ஃபில்டர் தானே. சந்தோஷ், உங்களுக்கு ஒன்று தெரியுமா? இருக்கிறதுலையே எவ்வளோ ரேட்டு கொடுத்து ஒரு ஃபோன் வாங்கினாலும் அதில் மொதல் செக் பண்ணுறது ஃபில்டர் தான். அதே தான், அதே தான். ஆமாம் பிரபு, காலியாக தான் இருக்குது. என்ன பண்ணுறது? பிடிச்சிருவோமா சீட்டை? அப்போ வந்து அந்த ஒரு ஃபில்டர் தானே நமக்கு வேணும். அப்போ இரு எதுக்கு இருக்கு? நாற்பது கோடி ஃபில்டர் புரியலையே. நாற்பது கோடி ஃபில்டரா? நாற்பது கோட்டிங்க அப்படியா? எனக்கு புரியலையே. இரவு வணக்கம் பிரதர், ராமு பிரதர். சாப்பிட்டீங்களா? நன்றியே, அருமை. ஆமாவா சார்? ஓ, அவ்வளோ கோட்டிங் கொடுப்பீங்களா நீங்கள்? ஐஸ்வர்யா இடமும் காலியாக தான் இருக்குது, போயிடுவோம் சொல்லிட்டீங்களே, போய் கேட்போம். தனியாக போய் கேட்டால் தகராறு, ஃபில்டரோட போய் கேட்டால் வரலாறு. வரலாறுல இடம் பிடிக்கிறேன். வரலாறு முக்கியம்.